ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நேற்று எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம மீனா சொல்கிறாங்க, மாமா நாங்கள் இவங்களுக்கு நல்லது தான் பண்ணோம், ரோஹிணி ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ விஜயா இருந்துட்டு எல்லாரும் நிறுத்துங்க, இப்போ என்ன பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொன்னதுமே நம்மளோட மனோஜ் அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு. லைக் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கம்மா பணம் கிடைக்க போகுது, ரோஹிணி சொன்ன மாதிரி நாம விசாரிச்சிருந்தா அந்த பணத்தை வாங்கியிருக்கலாம், இவங்க தான் போலீஸ் கிட்ட பிடிச்சி கொடுத்துட்டாங்களே அப்படின் போது அண்ணாமலை திட்டுறாரு, டே அப்படிலாம் பண்ணக்கூடாது, முத்து பிடிச்சி அடிச்சிருக்கான், அப்போ நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முத்து தான் மாட்டிக்குவான், நம்ம போலீஸ் கிட்ட கொடுத்தது தான் கரெக்ட் அப்படின் போது மனோஜ் கேட்குறாரு. அவர் வேற அறிவாளிலேயே அறிவாளிலேயே, அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, அப்பா இப்போ அவன் பொண்டாட்டி பணம் காணாம போச்சு, முத்தோட பொண்டாட்டி பணம் காணாம போகும்போது அவன் என்ன பண்ணான், டேரக்ட் டேரக்டா அந்த பொம்பளை வீட்டுக்கு, அந்த சிந்தாமணி வீட்டுக்கே போயிட்டு பணத்தை எடுத்துட்டு வந்துட்டான். ஆனா எங்க பிரச்சனை வரும்போது மட்டும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான் அப்படின் போது முத்து சொல்றாரு, டே அறிவாளி நான் சொல்றதை கேளு, இப்போ மீனாவோட பணம் எப்படி போச்சு, அவன் அவங்க வந்துட்டு இவங்க ரவுடியை வச்சு அவளை கீழே தள்ளி விட்டு அவங்க வீட்டில தான் பணம் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சது. ஸோ அந்த மாதிரி உன்னோட பணமும் இங்கே தான் இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம டேரெக்டாக போய் எடுத்துருக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ நீ சொல்கிற மாதிரி அவனை பிடிச்சி நம்ம விசாரிக்கிறோம், அவன் நம்மளை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போறான்னு வையேன், இப்போ கதிர்கிட்ட நம்ம விசாரிக்கிறோம், முப்பது லட்சம் பணத்தை வந்து விசாரிக்கிறோம், அவன் கூட்டிகிட்டு போயிட்டு பாதி வழியிலே தப்பிச்சுட்டா என்ன பண்ண முடியும், அதுக்கு தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த பணம்ன்றது ஒரு ரெண்டரை லட்ச ரூபா, அது வீட்டில் ஈஸியாக இருந்துச்சு எடுத்துட்டோம். ஆனால் உன்னோட பணம் பெருசு, அது நமக்கு தெரியாது, தெரிஞ்சால் நம்ம அந்த இடத்துல போய் எடுக்கலாம், தெரியாமல் நம்ம என்ன பண்ண முடியும், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அதனால தான் அப்படின்றாங்க. அப்போ நம்மளோட இவங்களும் ஸ்ருதியும் சப்போர்ட் பண்றாங்க. ஆமா மனோஜ், உங்க பணம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சா அங்க ஒரு ரைட் நடத்திருக்கலாம், ஆனா உங்க பணம் எங்களுக்கு தெரியாது, அதனால தானே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதா போச்சு அப்படின்றாங்க. பட் இதுக்கு விஜயா இருந்துட்டு இல்ல இல்ல இவங்கெல்லாம் வேணும்னு தான் பண்ணியிருக்காங்க, என் பையனுக்கு பணம் கிடைக்க கூடாதுன்னு தான் பண்ணாங்க அப்படின்னு எப்போதும் போல ஜால்ரா அடிச்சாங்க. அப்ப நம்மளோட மீனா சொல்றாங்க, அத்தை அப்படி நாங்க பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க அந்த கதிரை பிடிச்சாங்க, நாங்க அப்படி நினைச்சிருந்தோம் பணம் கிடைக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா நாங்க அவங்கள பிடிச்சிருக்கவே மாட்டோமே, அண்ட் அது நம்ம வீட்டு பணம், நம்ம வீட்டு பணத்தை நாங்க அதை விட போறோம் அப்படின்னதும் மனோஜ் வந்துட்டு ஆஹா அது என்னோட பணம் அப்படின்னாரு. ஸோ முத்து கேட்டாரு, டே ஓடுகாலி அது உன் பணமாடா, நீ ஜீவா கிட்ட இருந்து அப்பா பணத்தை வாங்கி தானடா கடையை ஓப்பன் பண்ண அப்படின் போது இல்ல இல்ல எனக்கு டீலர்ஸ் கொடுத்த பணம் அது அப்படின்றாங்க. ஸோ நம்மளோட விஜயாட்டு நிறுத்துங்க, எப்படினாலும் இப்போ அந்த பணம் வரப்போறது கிடையாது, அதான் எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின் போது அண்ணாமலை திட்டுறாரு, இங்க பார் நீயா உன்னை அவசரப்பட்டு பேசாத, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் இல்லையா, பணம் வரும், தேவையில்லாம பேசாதீங்க அப்படின்னு பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுட்டாரு. அண்ட் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டாக நம்ம ரோஹிணிக்கு ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த பிஏ கால் பண்ணுறான். ஸோ கால் பண்ணி, என்ன ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல இருக்கு, என்னை ஆளை வச்சு அடித்து கொல்லலாம் பார்த்தேன் அப்படின்போது ரோஹிணின்ட்டு, இல்லை இல்லை நான்லாம் ஒன்றும் அப்படி பண்ணலைன்னு எல்லாம் தெரியும், நான் உன்னை சாதாரண பொண்ணுன்னு நினச்சிட்டேன், ஓகே கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை இருக்குது, பட் அதை மறைச்சி இன்னொரு இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஆனால் சாதாரண பொண்ணு நினச்சேன், நீ பயங்கரமான ஆளாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும், எதுக்கு என்ன மிரட்டுற அப்படின்போது அவர் சொல்கிறார், எனக்கு ஜஸ்ட் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா போதும், நல்ல பணக்கார வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க, உனக்குலாம் ஒரு லட்சம் கொடுக்கறது ஒரு மேட்ரே இல்லை, ஸோ பணம் கொடு அப்படின் போது இவங்க சொல்கிறாங்க, இல்லை இப்போ என்கிட்ட பணமே இல்லை, நான் நிறைய பிரச்சனையில் இருக்கேன் அப்படின் போது, உனக்கு என்ன பிரச்சனை சமாளிக்கவா தெரியாது, நான் இப்படி தான் நீ சொல்லுவ, பணம் கேட்டால் இல்லைன்னு சொல்லுவேன், ஆனால் கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருவேன்னு எனக்கு தெரியும், ஸோ பணத்தை நீ கொண்டு வந்து கொடுக்கல அப்படின்னா உன்னை பற்றின உண்மையெல்லாம் நான் சொல்ல வேண்டியதாக வரும், அதனால ஒழுங்காக நான் சொல்கிற இடத்துல வந்து பணத்தை சீக்கிரம் கொடுத்துரு அப்படின்ற மாதிரி மிரட்டுறாரு.
ஆனால் அவன் மிரட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவன் பக்கத்தில் தான் சிட்டியும் இருக்காரு. ஸோ சிட்டி அவனை செட் பண்ணி, ஏன்னா சிட்டிக்கு வந்து இப்போ முத்துவோட கார் சாவி தேவை. ஸோ டேரெக்டாக வந்து ரோஹிணியை பண்ணுன்னு சொன்னால் பண்ண மாட்டான். அதனால் இந்த பிஏவை வச்சு பணம் பணம் கேட்டு மிரட்டுற மாதிரி மிரட்டும் போது அடுத்ததாக ரோஹிணி என்ன பண்ணுறாங்கன்னா அவனுக்கு தான் கால் பண்ணுறாங்க. சிட்டிக்கு தான் கால் பண்ணி, சிட்டி அந்த பிஏ எனக்கு கால் பண்ணி மிரட்டுறான், பணம் கேட்குறான் அப்படின் போது, ஆமாம் ரோஹிணி என்ன பண்ணுறது, அவனை அன்னைக்கு கே ஊரை வச்சு அடி அடின்னு ஒரு வாரம் அடித்தான், உயிர் போகிற அளவுக்கு அடிச்சிருந்தாலும் தப்பிச்சிட்டான், இப்போ பயங்கர கொலை வெறியில் வந்திருக்கான், மிரட்ட தான் செய்வான் அப்படின் போது அவங்க சொல்கிறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணி அவனை ப்ராப்ளம் பண்ணாமல் இருக்க வைய அப்படின் போது, சரி சரி நான் வந்து அந்த சிட்டி அவன் இருக்கா இல்லையா, அந்த ரவுடி பையன் இருக்கா இல்லையா, அவன் சொல்கிறான் என்கிட்ட இருக்க பசங்களை அனுப்பி அவனை மிரட்டிடுறேன், ஆனால் எனக்கு இதில் என்ன பெனிஃபிட், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு கேட்குறான். ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின் போது, ஒன்றுமே இல்லை, எனக்கு முத்துவோட கார் சாவி, நைட்டு நான் உன் வீட்டுக்கு வரேன், முத்துவோட கார் சாவியை மட்டும் கொடு, கொஞ்ச நேரத்தில் நான் திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துறேன் அப்படின்போது நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு ரோஹிணி, உங்களுக்கும் முத்துவால எத்தனையோ பிரச்சனை வருது, நம்ம ரெண்டு பேருக்கு இதுதான் கரெக்டான டைம். ஸோ நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படின்னா அந்த பிஏவை யோசிச்சுக்கோங்க. ஸோ பிஏவை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறான். அவன் வந்துட்டு கால் பண்ணுறான், சிட்டி வந்துட்டு ரோஹிணிக்கு கால் பண்ணுறான், நான் உன் வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறேன், எனக்கு சாவியை எடுத்து கொடு அப்படின்றான். ஸோ இவங்க இருந்துட்டு நீ என்ன பண்ண போற, எனக்கு பயமாக இருக்கும்போது, எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க, ஒன்றுமே நடக்காது, உங்களுக்கு புது பாசம்லாம் முத்து மேலே தேவைப்படாது, கொடுங்க நான் பா இப்போ தந்துடுறேன் அப்படின்றான். ஸோ இவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முத்துவோட கார் கீயை எடுத்து இவங்க மாடியிலேருந்து கரெக்டாக அவன்கிட்ட தூக்கி வீசுறாங்க. ஸோ சிட்டி அதில் வந்துட்டு லைக் பிரேக் ஏதோ கட் பண்ணுறது அந்த மாதிரி தான் அவரோட காரில் போய் ஏதோ பண்ணுறாரு. ஸோ உயிருக்கே பிரச்சனை வரணும், உயிரோட இருந்தால் தானே நீ எனக்கு ப்ராப்ளமாக வருவ, உன்னை கொல்லணும் அப்படின்ற முடிவில் இருக்கா. ஸோ பிரேக் ஏதோ கட் பண்ண மாதிரி தான் தெரியுது. ஸோ கட் பண்ணிட்டு சாவியை தூக்கி அவங்கக்கிட்டே கொடுத்துட்டு அவன் கிளம்பிட்டான். இந்த ரோஹிணி முட்டாள் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாளா? வீட்டில் உனக்கு குழந்தை இருக்கு, கல்யாணம் ஆச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா உன் வாழ்க்கை மட்டும் தான் போகும். மேபி இப்படி ஒரு கொலை கேஸில் மாட்டினா அப்படின்னா லைஃப் லாங் களி தின்ன வேண்டியதுதான்றது கூட யோசிக்காம செஞ்சுட்டா. அந்த நேரம் எஸ்கேப் ஆகும்னு செஞ்சுட்டா. ஸோ சாவியை கொடுத்துட்டாரு. சாவியை கொடுங்க, எடுத்துட்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நேரம் கரெக்டாக நம்மளோட விஜயா தண்ணி குடிக்கிறதுக்காக வராங்க. ஸோ ஓடி பின்னாடி ஓடி ஒளிஞ்சு ஒரு சோஃபாக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க விஜயா கிளம்பிடுறாங்க. இவங்க ஒளிஞ்சிருந்தவங்க அப்புறம் மறுபடியும் சாவியை எடுத்து வச்சுட்டு ரூமுக்கு வராங்க. இவர் மனோஜ் முழிச்சிட்டாரு. எங்கே போனேன் அப்படின்னு, இல்லை தண்ணி குடிச்சிட்டு வர போனேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் நம்ம முத்து எப்போதும் போல கிளம்பிட்டாரு. ஸோ முத்து சொல்றாரு, மீனா அந்த சாவி எடுத்து கொடு அப்படின்னு. ஸோ அவங்க சாவியை எடுக்க போகும்போதே சென்டிமெண்டலாக அப்படி அந்த சாவி தவறி கீழே விழுகுது. அதுவே ஒரு இண்டிகேஷன் மீனாக்கு. அதுக்கப்புறம் அவங்க நம்மளோட அண்ணாமலை வராரு. வந்துட்டு அவர் யூஸ் பண்ணாத ட்ரெஸ்லாம் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து ஆர்ஃபனேஜில் அந்த ஆசிரமத்தில் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ முத்து சொல்கிறாரு, ஆமாம் நானும் யூஸ் பண்ணாத ஷர்ட் பேண்ட்லாம் இருந்தால் எடு மீனா அதை கொடுத்து விடு அப்படின்றாரு. அண்ட் மீனா வந்துட்டு என்கிட்டயும் நான் யூஸ் பண்ணாத சாரி எல்லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. அப்புறம் ஸ்ருதி அவங்களும் இருந்துட்டு, ஆமாம் என்கிட்டயும் நிறைய ட்ரெஸ் இருக்குது, நீங்கள் கொடுக்கும்போது ஆர்ஃபனேஜில் இதையும் சேர்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்ம விஜயா வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு போது நம்ம அண்ணாமலை சொல்றாரு, நாங்கள் யூஸ் பண்ணாத ட்ரெஸ்லாம் ஆர்ஃபனேஜ் கொடுக்குறோம், உங்ககிட்டயும் கட்டாத புடவை நிறைய வச்சிருப்பல அதை கொடு அப்படின்னு போது, ஆஹா நான்லாம் கொடுக்க மாட்டேன், நான் கட்டின புடவை வேற யாரும் கட்டுறது எனக்கு பிடிக்காது அப்படின்றாங்க. உடனே ஜால்ரா அடிக்கிறதுக்காக நம்மளோட ரோஹிணி வந்துட்டு, ஆமாம் ஆமாம் ஆன்ட்டியோட புடவை ஆன்ட்டிக்கு மட்டும் தான் நல்லா இருக்கும், வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு போது நம்ம முத்து சொல்றாரு, நல்லா ஜால்ரா அடிக்கிறாங்கப்பா அப்படின்ட்டு இருந்தாரு. உடனே நம்மளோட லூசு பையன் மனோஜ் வந்துட்டு, ஏய் என்ன ஜால்ரா இருக்குது, உண்மை தானே, அம்மா கட்டுற புடவை வேற யாருக்காவது கொடுத்து அது யாராவது ஒருத்தங்க பிச்சைக்காரங்களுக்கு கொடுத்து நாளைக்கு ஒரு ரோட்டில் ஒரு பிச்சைக்காரி அம்மா சேலையை கட்டிட்டு போனால் நான் அம்மான்னு தானே நினைப்பேன் அப்படின்னாரு. ஸோ குடும்பமே விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம முத்து இருந்துட்டு, டேய் நீ என்னடா அம்மாவை கலாய்ச்சிட்டு இருக்கேடா அப்படின்போது, டேய் நான் உண்மையாக தான்டா சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் ட்ரெஸ்ஸை கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம அதை ஏதாவது ஒரு மில்லுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அந்த நூலெல்லாம் எடுத்துட்டு நமக்கு அதில் பணம் கொடுப்பாங்க அப்படின் போது ரவி திட்டுறாரு, எல்லாத்துலேயும் பணம் பணம்னு யோசிக்காதடா அப்படின்னு திட்டுறாரு. நிறைய பணக்காரங்களாம் பார்த்தோன்னா ஐம்பதாயிரத்துக்குலாம் ட்ரெஸ் வாங்கியிருப்பாங்க, அப்புறம் அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்படி தான் மில்லில் கொடுத்து காசாக்குவாங்க அப்படின் போது நம்ம மீனா சொல்கிறாங்க, சில பணக்காரங்க மனசாட்சி இல்லாமல் தான் இருப்பாங்க அப்படின் போது, ஆ இவனுக்கு ஏற்றவதான் அவளும், ரோஹிணி இவன் ஜால்ரான்னு சொன்னானே, இதை இவ பற்றியா மீனா பற்றியா முத்துக்கு ஜால்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் சொல்கிறார், முத்து சொல்கிறார், அவள் எனக்கு ஜால்ராலாம் இல்லை, நான் தப்பு பண்ணால் என்னை முதல்ல கேட்கறது அவளாக தான் இருப்பா அப்படின்னு மீனா முத்து சொல்கிறாரு. அண்ட் மீனா சொல்கிறாங்க, என் புருஷனும் நியாயமாக தான் நடந்துக்குவார், தப்பு பண்ணால் மட்டும் தான் நான் அவரை கேட்கணும், அவர் நியாயமாக நடந்துக்கும் போது நான் ஏன் கேட்கணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ ரோஹிணின்ட்டு என்ன மீனா ரொம்ப பேசுகிறீங்க அப்படின் போது நம்மளோட விஜயா கோவம் வருது, ஏய் நீ நிறுத்திடி ரோஹிணியை சொல்கிறாங்க, உன்னை யாரடி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேச சொன்னது அப்படின்ட்டு சொன்னாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.